ஒரு கிராமத்தில் அன்பும் கருணையும் நிறைந்த ஒரு தந்தைக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். ஒரு நாள் இளைய மகன் தந்தையிடம், அப்பா, உங்களுடைய சொத்தில் எனக்குரிய பங்கை இப்போதே கொடுங்கள் என்று கேட்டான். தந்தை எந்த கோபமும் கொள்ளாமல் இரு மகன்களுக்கும் சொத்தை பங்கிட்டுத் தந்தார். சில நாட்களுக்குப் பிறகு அந்த இளைய மகன் வீட்டை விட்டு புறப்பட்டு வேறு நாட்டுக்குச் சென்றான். அங்கு நண்பர்களுடன் சேர்ந்து அவன் வைத்திருந்த செல்வத்தையெல்லாம் வீணாக செலவழித்தான். பணம் எல்லாம் செலவழிந்த பிறகு நண்பர்கள் அவனை விட்டுச் சென்றனர். பசியால் வாடிய அவன் பன்றிகள் மேய்க்கும் வேலைக்குச் சென்றான். பன்றிகள் சாப்பிடும் உணவாவது கிடைக்குமா என்று ஏங்கினான். அப்போது அவன், என் தந்தையின் வீட்டில் வேலை செய்யும் கூலித் தொழிலாளிகளுக்கு கூட போதுமான உணவு இருக்கிறது. நான் இங்கே பசியால் வாடுகிறேன். நான் திரும்பிச் சென்று தந்தையிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று முடிவு செய்தான். அவன் தந்தையின் வீட்டுக்கு திரும்பி வந்தபோது அவனை பார்த்த தந்தை ஓடி வந்து அவனை அணைத்துக் கொண்டார். அப்பொழுது மகன், அப்பா, உமக்கு விரோதமாக தவறு செய்தேன். நான் உமது மகன் என்று சொல்ல தகுதியற்றவன் என்றான். ஆனால் தந்தை அவனை பார்த்து, என் மகன் காணாமல் போனான், இப்போது கிடைத்து விட்டான் என்று சந்தோஷமாக கூறினார். அனைவருக்கும் விருந்து ஏற்பாடு செய்து மகன் கிடைத்த மகிழ்ச்சியை கொண்டாடினார். அந்த கொண்டாட்டத்தை பார்த்த பெரிய மகன் கோபமடைந்தான். நான் இத்தனை வருடம் உமக்கு சேவை செய்தேன், ஆனால் எனக்காக ஒரு நாளும் விருந்து வைக்கவில்லை. உமது சொத்தை வீணாக்கிய இந்த மகனுக்காக விருந்து வைத்திருக்கிறீர் என்றான். தந்தை மூத்த மகனை பார்த்து, மகனே, நீ எப்போதும் என்னோடு இருக்கிறாய். என்னுடையது அனைத்தும் உன்னுடையதே. ஆனால் உன் சகோதரன் காணாமல் போனான், இப்பொழுது கிடைத்திருக்கிறான். நாம் மகிழ்ச்சியடைய வேண்டியது அவசியம் என்றார். மனம் மாறி மன்னிப்பை நாடுவது மனிதனின் உண்மையான வெற்றி.